வந்து தக்காளி சோறுக்கு என்னென்ன பண்ணுறோன்னா, முதல்ல எண்ணெய் ஊற்றி பெருஞ்சீரகம் போட்டுக்கணும். பெருஞ்சீரகம் போட்டுட்டு பட்டை, லவங்கம், கிராம்பு, 2 ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விடணும். புதினா, கொத்தமல்லி தழை இருந்துச்சு எல்லாம் போட்டுக்கணும். அடுத்து என்ன செய்தீங்க, வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயம் போட்டுக்கணும். அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு கரண்ட் இல்லாதனால, இப்போ தான் கரண்ட் வந்துச்சு. அப்போ இஞ்சி பூண்டு இல்லாதனால நம்ம வந்து இடிக்கல்லே இடிச்சிட்டோம். அப்புறம் நம்ம இதை என்ன பண்ண போறோம்னா தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி சோறுக்கு தக்காளி நிறைய போட்டாதாங்க தக்காளி நல்லா இருக்கும். அதனால நம்ம இப்போ என்ன செய்யறோம்னா வச்சுட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு கொஞ்ச நேரம் ஆகட்டும். அப்புறம் நம்ம எடுத்துட்டு வேகின பிறகு நம்ம வேற மாத்திக்கலாம். சரிங்களா? தக்காளி நல்லா வேகணும். வெந்தாதான் நல்லா இருக்கும். லைட்டாக வேணுமானா ஒரு எலுமிச்சைப்பழம் புளிஞ்சு ஊற்றிக்கலாம். சரிங்களா? எலுமிச்சைப்பழம் இப்படி பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம உருளைக்கிழங்கு செத்தி வச்சிருக்கோம், இதை போட்டுக்கலாம். தக்காளி சோறுக்கு கொஞ்சம் உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சோயா மீன் மேக்கர்னு கூட சொல்லுவாங்க. சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதில் போட்டுக்கலாம். இருக்கா? அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கணும். கொஞ்சம் மஞ்சள் தூள், ஏங்க மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ரொம்ப காரமாக இருந்துட போகுது. குழந்தைங்க சாப்பிட்றதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக சரி. ஏன்னா ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாயம் போட்டிருக்கோமா, அதனால சொல்லுவேன். அந்த கேசரி பவுட்ரு அந்த மாதிரியெல்லாம் போடாமல் இந்த மாதிரி பண்ணுங்க, இது நல்லா இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம அரிசி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் வேகட்டும், லைட்டாக வேகட்டும். சரிங்களா? நான் சொன்னது பொய்ன்னு சொல்லுவீங்க. ஆனால் ரேஷன் அரிசியை பற்றி பேசுகிறோம் பார்த்தீங்களா? ரேஷன் அரிசியை பற்றி இப்போ நம்ம ரேஷன் அரிசியில தான் சாப்பாடு செய்கிறோம். நான் வந்து எங்கள் ஊரில் வந்து ரேஷன் அரிசி நல்லா இல்லை. நாங்கள் வந்து பக்கத்து ஊரில் போய் வாங்கிட்டு வந்தோம், விலைக்கு கொடுத்து வாங்கிட்டு வந்தோம் பார்த்துருங்க. இந்த அரிசி விலை வந்து 18 ரூபா தான் பாருங்க. வெறும் ரேஷன் அரிசி தான். நாங்கள் அதில் தான் சமைப்போம் பார்த்துருங்க. ஏன்னா சுத்தமான அரிசியே வந்து ரேஷன் அரிசி தான். புரியுதாங்க உங்களுக்கு? ஆனால் வந்து நம்ம எங்கள் ஏரியாவில் வந்து ரேஷன் அரிசி எல்லாம் சாப்பிட்றதுனால எவ்வளோ பெரிய ஆளாட்டு இருந்தாலும் நிறைய பேருக்கு சாப்பிடுவாங்க, நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனாலும் வந்து எல்லாரும் வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. புரியுதா? எவ்வளோ ரேஷன் அரிசி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது நம்ம ஏரியா அரிசி இல்லைங்க, இது வெளியூரில் உள்ளது. வெளியூர்னா நம்ம பக்கத்தில் பீச்சுன்னு சொல்லுவாங்க, அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேங்க அந்த அரிசியை.
சரிங்களா? இந்த அரிசியை தான் நான் இப்போ வந்து தக்காளி சாதம் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். சரிங்களா? செஞ்சாச்சு. இனி நம்ம இது வெந்ததும் தண்ணி, சரியா? கொஞ்சம் வேகட்டும். வெந்தோடனே நம்ம அளவான தண்ணி ஊற்றிக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் உப்பு இது பண்ணிக்கோங்க. உப்பு போட்டுட்டு அடி பிடிக்கிறது போல் இருக்குது. நம்ம தண்ணி இது பண்ணிக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் புளிப்பு இது வேணுமானா கொஞ்சம் லைட்டாக எலுமிச்சை பழமோ இல்லை தயிரோ எது இருந்தாலும் இது பண்ணிப்போம். 2 கப் அரிசி தாங்க, அதுக்கு 4 கப்பு தண்ணி எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழத்தை கொட்டை நீக்கிட்டு எலுமிச்சை பழத்தில் உள்ள இது வந்துருச்சு. அதனால இப்போ ரேட் அதிகமாக இருக்கிறனால எலுமிச்சை பழம் கம்மியாக போதும்.